இந்த உலகத்திலே தங்கத்தை பயன்படுத்தி ஓடக்கூடிய ட்ரெயினை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ தங்கத்தால் ஆன ட்ரெயின். ஸோ அந்த பதிவை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தின தகவலை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தங்கத்தை பயன்படுத்தி தங்கத்தை மேற்கூரையாக அமைச்சு செயல்படக்கூடிய ரயில் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு, யார் பயன்படுத்துறாங்க, எப்போ பயன்படுத்துறாங்க, எவ்வளவு தூரம் பயணிக்குதுன்ற முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். நாம இருக்கிற இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உண்மையாவே ஆஹ் போக்குவரத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா அது முதலாவது பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலாம் தரை போக்குவரத்து தான், எங்க போனாலும் நடந்து தான் போனோம், இல்ல குதிரை வண்டி, மாடு வண்டி, இது மாதிரி நிறைய வண்டிகள் இருந்துச்சு. இது மாதிரி விஷயம் பயன்படுத்துறாங்க. நவீன காலகட்டத்தில் நாம வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆகாய விமானம், அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆஹ் அதிகப்படியான மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வாகனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ட்ரெயின் தான். ட்ரெயின் தான் இன்னைக்கு உலகத்திலே அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வசதி மிக்க பொருளா பார்க்கப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்கவுங்க நாட்டுக்கு ஏற்றாற் போல அதிவேக ட்ரெயினும் இருக்கு. அதிவேக வசதிகள் கொண்ட அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி ரொம்ப நவீனமயமாக்கப்பட்ட ட்ரெயின்லாம் கூட இருக்கு. ஆனாலும் இது எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ட்ரெயினையும் மிஞ்சி நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல தங்கத்தை பயன்படுத்தி தங்கத்தை மேற்கூரையில வச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா தங்கத்தை யூஸ் பண்ணி ஒரு ட்ரெயினை தயாரிச்சிருக்காங்க. உண்மையாவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வசதி மிக்க நாடு எந்த நாடு கேட்டீங்கன்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியால இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தண்டவாளத்துல ஓடக்கூடிய ஒரு பெரிய அரண்மனையா பார்க்கப்படுகின்றது. ஸோ அந்த அரண்மனையில, அதாவது ட்ரெயின், அந்த ட்ரெயினை அரண்மனையா செஞ்சிருக்காங்க. அந்த அரண்மனையோட மேற்கூரை முழுவதும் தங்கத்தாலானவை அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு தங்கம் தேவைப்பட்டிருக்கும். அதாவது மேல நிமிந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் கடைக்கெல்லாம் போவோம், அப்படி மேல நிமிந்து பார்த்தா அப்படி கோல்டு கலர்ல மினுக்கும், அதுவே பயங்கரமா இருக்கும். ஒரிஜினல் தங்கத்தையே பயன்படுத்தி அந்த ட்ரெயின் மேற்கூரையில பாத்தீங்கன்னா சீண்டு மேற்கூரையை தங்கத்தால வடிவமைச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா கலைநய வேலைப்பாடுகளும் மர மரங்களாலும் அரண்மனை போன்ற தோற்றத்தையும் ஆடம்பர வசதிகளும் கொண்ட இந்த ட்ரெயின் தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ட்ரெயினை காட்டிலும் ஆடம்பர வசதியும் அரண்மனை போன்ற தோற்றத்தையும் உட்கட்டமைப்பையும், அது மட்டும் இல்லாம வசதி படைத்த, அதாவது ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ட்ரெயின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வசதியான ட்ரெயினா பார்க்கப்படுது. சவுதியில் இருக்கக்கூடிய பாலைவனங்களில் பாலைவனத்தை சுத்தி பார்க்கறதுக்காகவும், பாலைவனத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கடக்கிறதுக்காகவும், அந்த பாலைவன அழகை பார்ப்பதற்காகவும் ஏற்ற வகையில இந்த ட்ரெயின் வந்து செஞ்சிருக்காங்க. உண்மையாவே ஒரு பாலைவனத்துல ஒரு அரண்மனை கட்டினா எப்படி இருக்கும், ஒரு அரண்மனைக்குள்ளாக இருந்து ஒரு பாலைவனத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே போல ஒரு தோற்றத்தையும் பிம்பத்தையும் ஏற்படுத்தும், ஒரு வியப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றுலா பயணிகளை அதிகப்படியா கவரக்கூடிய விதத்துலதான் இந்த ட்ரெயினோட கட்டமைப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறும் சவுதி அரேபியாவில அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ முழுக்க முழுக்க இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ற விதத்துல வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த தண்டவாளங்கள் எல்லாமும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் செல்லக்கூடிய விதத்துல எந்த வித ஒரு ஷேக்கிங்கோ எந்த ஒரு ஆஹ் சின்ன ஒரு ஆஹ் ஒரு ஆஹ் அசைவு கூட தெரியாதுன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்மூத்தா இந்த ட்ரெயின் இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு அரண்மனை நகர்ந்து சென்றால் எப்படி இருக்குமோ அதே போல ஒரு தோற்றத்தையும் பிம்பத்தையும் கொடுக்கும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த நவீ அந்த நவீன டெக்னாலஜியை அந்த ட்ரெயின்ல பயன்படுத்தியிருக்காங்க. உள்கட்டமைப்பு முழுவதும் அரண்மனையாகவும் மேற்கூரை அனைத்தும் தங்கத்தாலுமான முதலாவது உலகத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு ட்ரெயின் நம்ம அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு பில்டப் பண்ணி சொல்ற நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை சவுதி அரேபியா அரசர் செஞ்சிருக்காரு. சவுதி அரேபியாவின் எஸ்ஏஆர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சவுதி அரேபியா ரயில்வே வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல வந்து பதினாலு பெட்டிகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஆடம்பர சூட்கள் வந்து தயாரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பத்தி நாலு ஆடம்பர சூட்கள் இந்த ட்ரெயினுக்குள்ளாக இருக்கும். ஸோ பயணிக்கிறவங்க அதை பயன்படுத்திக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் ட்ரெயினோட உட்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா லெபனான் கட்டிட கலைஞர், அதாவது பார்த்தீங்கன்னா அலைன் அஸ்மர் டி அமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை ஆஹ் கட்டிடக்கலை ஒரு பெரிய கட்டிடங்களை வடிவமைக்கக்கூடிய இவர் தான் இந்த ட்ரெயினோட உள்கட்டமைப்பை வடிவமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வடிவமைச்ச அந்த அமைப்பை பொறுத்து தான் அந்த ட்ரெயினோட உள்கட்டமைப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பெரிய பெரிய அரண்மனையை வடிவ கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டிட கலைஞர் இவர். கட்டிட கலைஞரை பயன்படுத்தி ரயில்வே உள்ள ரயில் பெட்டிகளுக்குள்ள அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரயில்வேஸ். இதுல முக்கியமான சிறப்பான அம்சம் என்ன கேட்டீங்கன்னா தங்கம் பதிக்கப்பட்ட கூரை. ஸோ ட்ரெயினோட டாப்ல நம்ம நிமிர்ந்து பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தங்கம் பதிக்கப்பட்ட கூரையா இருக்கும். அது மட்டும் இல்லாம அழகாக ஓடுகள் பதிக்கப்பட்ட பார். ஸோ பார் வந்து அந்த ட்ரெயினுக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கும் சொன்னா பிரம்மாண்டமான பார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நவீன வசதி கொண்ட பெரிய ஸ்டார் ஹோட்டல்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய பார்கள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. வெல்வெட் இருக்கை மற்றும் பாரம்பரிய சவுதி வடிவமைப்பின் எல்லா அம்சங்களும் அந்த ட்ரெயின் பெட்டியில நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா கலைநயத்தையும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய எல்லா கலைநயத்தையும் பாரம்பரிய கலைநயங்களை அந்த ரயில் பெட்டிக்குள்ளாக அந்த கட்டிடக்கலை வடிவமைப்பாளர் வந்து வடிவமைச்சுங்கிறதா சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு நவீனமயமாக்கப்பட்ட தங்க கூரைகள் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் சொன்னா நாம ஓப்பன் பெருசா அப்படி பில்டப்பா சொல்லலாம். ஒரே சொல்லணும்னா தங்கத்தால செஞ்ச ட்ரெயின் அப்படின்னு நாம ஒரு பெரிய பில்டப்பா சொல்லிக்கலாம். உண்மையாவே அதுக்கு அந்த பில்டப்புக்கு பொருத்தமான ட்ரெயின் தான் ட்ரெயின். ஏன்னா இந்த உலகத்துல எங்கேயுமே இருக்கக்கூடிய ட்ரெயின்ல தங்கத்தை யாருமே பயன்படுத்தியதில்லை. சவுதி அரேபியால இருக்கக்கூடிய எஸ்ஏஆர், அதாவது சவுதி அரேபியா ரயில்வேஸ், அவங்க இருக்கக்கூடிய மன்னரும் இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த தங்கத்தை வந்து ரயில் பெட்டியோட கூரையில பயன்படுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த ட்ரெயின் வந்து காஸ்ட்லியான ட்ரெயினா இருக்கும் முதல்ல பாருங்க. ஸோ நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் முக்கியமான நாடு சவுதி அரேபியா. ஏன்னு கேட்டா அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்தில் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய பாலைவன மிக்க நாடாக இருந்தாலும் அங்க சுற்றுலா பயணிகள் அதிகமா போறதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் நவீன கட்டமைப்புகளும் அதை பார்க்கறதுக்காகவே மக்கள் வந்து அந்த அளவுக்கு போவாங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகவே முக்கியத்துவம் கொடுத்து பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பகிரங்கமா சொல்றாங்க, சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்காகவே நாங்க பண்றோம், அதிகப்படியாக இந்த ட்ரெயினை பார்க்கறதுக்காக சுற்றுலா பயணிகள் அதிகப்படியாக எங்க நாட்டுக்கு வருவாங்க, வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் வந்து கண்டிப்பா இதை பார்த்துட்டு போவாங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படும். இதுக்காக தான் அந்த தங்கத்தால் ஆன அந்த ட்ரெயினை வந்து செஞ்சிருக்காங்க சவுதி அரேபியா அரசாங்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரும்பால் ஆன தண்டவாளங்களில் தங்கத்தால் ஆன ட்ரெயின் வந்து பயணிக்க போகுது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட இந்த ஆச்சரியமூட்டும் தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சுன்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.